Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் இருபது. ஹலோ, ரோஜாவும் தேவண்ணாவும் இன்னும் வரல, கொஞ்சம் பார்த்துட்டு வரீங்களா என கீர்த்தி தீரனிடம் கேட்க, நேற்று நடந்ததை நினைத்து பார்த்தவன், ஐயோ நானா, நான் போக மாட்டேன்பா, எனக்கே வம்பு என பயத்தை வெளியில் காமிக்க கூடாது என நினைத்தாலும் அவன் முகமே அதை காட்டி கொடுத்தது. இதில் என்ன இருக்கு, போய் பார்க்க சொன்னா இப்படி நடுங்குறானே என நினைத்தவள், ஓகே பயந்தாங்கோலி, நானே போய் கூப்பிட்டுக்கிறேன், என்னை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க எப்படி தைரியமா இருக்கணும்னு என்று அவள் கூற, போடி போ, நீயும் போய் நல்லா வாங்கி கட்டிக்கோ என வில்லனை போல் சிரிக்க, அதற்குள் கீர்த்தி அந்த இடத்தை விட்டு அவர்களை அழைத்து வருகிறேன் என்று சென்றிருந்தாள். அங்கே தேவோ அவள் இடையில் என்ன கண்டானோ மேலும் மேலும் அந்த இடையை பாடாய்படுத்தி கொண்டு இருந்தான். ஒரு கட்டத்தில் இடையின் ஓரத்தில் அழுத்தமாய் கடித்து வைக்க, ஆ என அவள் சுகத்தில் தன்னை மறந்து முணங்க, அவன் செய்து கொண்டிருந்த லீலையில் மார்பு விலகி முன்னழகு அவன் கண்களில் தெரிந்துவிட, இப்போது இடையிலிருந்து மெல்ல எழுந்து எச்சில் விழுங்கிக் கொண்டே அவள் மார்பை பார்த்து கொண்டே மேலே மெதுவாய் வந்தவன் அவளை நெருங்கும் சமயம் ரோஜாவின் போல் ஒலித்தது. அப்போதுதான் ரோஜா தான் இப்போது இருக்கும் நிலையை உணர்ந்தவன் பட்டென்று தேவை விட்டு விலகினாள். அவளுடைய விலகல் அவன் உயிர் வரை சென்று அவன் இதயத்தில் வலித்தது. இருந்தாலும் இப்போதைக்கு இது சரியான நேரமில்லை என உணர்ந்த தேவ் தன்னை கடினப்பட்டு சமநிலைப்படுத்திக் கொண்டிருந்தான். சில நிமிடங்களே ஆனாலும் அவளுடன் இருந்த இந்த நேரம் அவனுக்கு மனதில் சொல்ல முடியா மகிழ்ச்சியை கொடுத்தது. ரோஜாவின் நிலையும் அதேதான். தன்னவன் தன்னை நெருங்கி வந்தது அவளுக்கும் மிகவும் பிடித்திருந்தது. சரி, யார் போன் செய்வது என்று பார்க்க திரையில் கீர்த்தியின் பெயர் வர அதை அட்டன் செய்தவள், ரோஜா எங்க இருக்க, நீண்ட நேரமா உன்னையும் தேவனாயும் தேடிட்டு இருக்கோம். அவள் புரியாமல் ரோஜாவிடம் கேட்க, இதோ வந்துட்டோம் கீர்த்தி, ரெஸ்ட் ரூம் வந்தேன், அதனால் தான் அவருக்கு துணைக்கு வந்தார் என இல்லாத ஒரு பொய்யை கூறினாள். போனை அணைத்து விட்டு அவனிடம் கண்களால் போகலாம் என சொல்லிவிட்டு அவள் திரும்பி செல்ல போக, அவள் கையை பிடித்து தன் புறம் இழுத்தவன் மறுபடியும் அவளின் முன் மண்டியிட ரோஜா பயந்து போனால். மறுபடியும் முதலிருந்தா என அவள் மனதில் நினைக்க அவளின் நினைப்பை பொய்யாக்கியவன் சற்று முன் அவன் செய்த வேலையில் புடவை அடுக்கு எல்லாம் கலைந்து போயிருக்க அதை சரி செய்து கொண்டிருந்தான். தன் புடவை அடுக்கை சரி செய்து கொண்டிருந்தவனை பார்த்து கொண்டிருந்த ரோஜா தன்னையும் அறியாமல் கீழே அமர்ந்தவனின் நெற்றியில் சந்தோஷத்தின் காரணமாக முத்தம் ஒன்றை பதித்தாள். புடவை சரி செய்துவிட்டு எழுந்தவன் அவனும் அவள் தந்த முத்தத்திற்கு பதில் முத்தத்தை அவளுக்கு அளித்துவிட்டு அவள் கையை பிடித்து பஸ்ஸை நோக்கி கூட்டி சென்றான். அவர்களின் பயணமும் இனியதாக தொடங்க ஆரம்பித்தது.
பைன் ஃபாரஸ்ட், குக்கர்வால்க் என ஒவ்வொரு இடமாக மாணவர்கள் அனைவரும் வண்டியிலிருந்து இறங்கி சுற்றி பார்த்து கொண்டு இருந்தனர். தேவும் தீரனும் ஒரு இடத்தில் தனியாக நின்றிருக்க அப்போது தேவ் தன்னுடைய பிசினஸ் பார்ட்னரிடம் நீண்ட நாட்கள் கழித்து போன் செய்து எல்லாம் சரியாக நடக்கிறதா என கேட்டுக்கொண்டு இருந்தான். ஆங்கிலத்தில் சரளமாக மற்றவர்களை விட தெளிவாகவும் பேசுவான் தேவ். அந்த நேரத்தில் தேவ் இருந்த இடத்திற்கு ரோஜா வந்து சேர்ந்தாள். நல்ல வேளையாக அவன் போன் பேசி முடிக்கும் நேரத்தில் தான் அவள் வந்திருந்தாள். என்ன பேசினான் என்று கவனிக்காதவள் அவன் பேசும் அழகை மட்டும் ரசித்து பார்த்து கொண்டிருந்தாள். என்ன ரோஜா அப்படி பார்த்துட்டு இருக்க என சிரித்து கொண்டே தேவ் கேட்க, ருத்ரா நீங்க ரொம்ப அழகா ஆங்கிலம் பேசுறீங்க, ஏதோ வெளிநாட்டவர் பேசுறது மாதிரி இருக்கு என அவனை பாராட்ட தீரன் சத்தமாக சிரித்தான். அமெரிக்காவில் எம்பிஏ எம்பிஏவை முடித்தவன் பிறகு எப்படி பேசுவான் என மனதில் நினைத்து கொண்டான். ருத்ரன் ஏன் தீரன் அண்ணா சிரிக்கிறார் என கேட்க, அவனுக்கு கொஞ்ச நாட்களா பைத்தியம் பிடிச்சிருச்சு என கிண்டலாக சொன்னான். இப்போது ரோஜாவும் அவர்களோடு சிரித்தாள். நான் பைத்தியமா என தீரன் விளையாட்டாக கேட்க, ஆமாம் என தேவும் தலையசைத்தான். சரி போங்கண்ணா, உங்களுக்காக எத்தனையோ வேஷம் போட்டிருக்கேன், பைத்தியமாகவும் நடிச்சிடுறேன் என கூறுவதை கவனிக்க தவறினாள் தேவ ரோஜா. ரோஜா, நீ என் மனைவி, ஆனா இதுவரையும் என்னை பத்தி நீ ஒண்ணுமே கேட்டதில்லையே, ஏன் என அவளிடம் கேட்க, எனக்கு ஒண்ணு மட்டும் உங்களை பத்தி தெரியும், நீங்க ரொம்ப நல்லவரு, அது மட்டும் எனக்கு போதும் ருத்ரா, மத்தபடி எதுவுமே எனக்கு தேவையில்லாதது என ஒரே வார்த்தையில் அவள் பதில் அளித்தாள். அந்த பதிலில் அவன் மனம் குளிர்ந்தாலும் தன்னை பற்றி கொஞ்சமாவது அவளிடம் சொல்ல வேண்டும் என ஆசை கொண்டான். ரோஜா, நான் எம்பிஏ முடிச்சிருக்கேன் என அவன் கூற அவள் முகத்தில் எந்த அதிர்ச்சியும் இல்லை. எம்பிஏ முடித்துவிட்டு நீங்கள் ஏன் இந்த வேலைக்கு வந்தீர்கள் என கேட்க மாட்டியாடி என அவன் கேட்க, இந்த காலத்துல படிச்சவங்க அனைவருக்குமே எங்க வேலை கிடைக்குது ருத்ரா, உங்களுக்கும் வேலை கிடைக்காம இருந்திருக்கலாம், அதனால நீங்க டிரைவர் வேலைக்கு சேர்ந்திருக்கலாம் என அவளாகவே யூகம் பண்ணி அவனிடம் கூற இப்பொழுது தேவ் சத்தமாக சிரித்திருந்தான். ஆஹா, என் பொண்டாட்டி எவ்வளவு புத்திசாலியா இருக்கா பாத்தியா தீரா என அவனையும் தன்னுடன் சேர்த்து கொள்ள தீரனும் இதை கேட்டு சிரித்து கொண்டுதான் இருந்தான். நான் டிரைவரா இருப்பது உனக்கு ஏதோ அவமான குறைவா தெரியுதா ரோஜா என கேட்க, ருத்ரா இப்படியெல்லாம் பேசாதீங்க, இந்த உலகத்துல கொலை கொள்ளை பிச்சை எடுப்பது தவிர உழைத்து சம்பாதிக்கும் எந்த வேலையும் அவமான குறைவு கிடையாது என அவள் சத்தமாகவும் உறுதியாகவும் கூற அவள் கூறிய பதில் நல்லதாக இருந்தாலும் அவள் சொன்ன கொலை என்ற வார்த்தையில் சிரித்து கொண்டிருந்தவன் முகம் அப்படியே செந்தணலாக மாறியது. அப்போது அங்கு வந்த கீர்த்தி, இங்க என்னடி செஞ்சிட்டு இருக்க, வா அங்க போய் சுத்தி பார்க்கலாம் என ரோஜாவின் கையை பற்றி இழுத்து சென்றாள். தேவ் தீரன் முது தீரனுக்கு முதுக காண்பித்து திரும்பி நிற்க தீரனுக்கு புரிந்து விட்டது. ரோஜா சொன்ன வார்த்தையால் தான் அண்ணா திடீரென இப்படி ஆவதற்கு காரணம் என உணர்ந்தவன் தேவ் தோளில் கை வைக்க தீரனை திரும்பி பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் அங்கிருந்து தனிமையை தேடி நடந்து சென்றான் தேவ்.
சுற்றி பார்த்துவிட்டு மாணவர்கள் ஒவ்வொருவராக பஸ்ஸில் ஏற கீர்த்தியும் ரோஜாவும் அவர்களும் ஏறினர். டிரைவர் சீட்டில் தேவும் அவன் அருகில் தீரனும் அமர்ந்திருந்தனர். ரோஜா தன்னுடைய ருத்ரனை காண அவன் முகத்தில் ஏதோ ஒருவித பதட்டம் இருப்பதை கண்டுவிட்டாள். அவன் அருகில் சென்று அவன் நெற்றியில் கை வைத்து காய்ச்சல் எதுவும் அடிக்கிறதா என ரோஜா கேட்க அவள் கைகளை தன் கன்னத்திலேயே பிடித்து வைத்துக் கொண்டவன், மனது எதையோ நினைச்சு பயப்படுது ரோஜா, என்னாச்சு ருத்ரா, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க என கேட்டவளிடம் தலையை மட்டும் தெரியல என ஆட்டினான். சரி, நீ உன் இருக்கையில போய் உட்காரு, எனக்கு ஒண்ணும் இல்ல, நீ கவலைப்படாதடி என அவன் சொன்னாலும் ரோஜாவிற்கு அவனை நினைத்து கஷ்டமாகவே இருந்தது. மாணவர்கள் அடுத்ததாக ஒரு நீர்வீழ்ச்சிக்கும் அருகில் ஒரு ஆறு இருப்பதாகவும் கூறி தேவை அங்கே வண்டியை ஓட்டச் சொன்னார்கள். அவனும் அதற்கு சரி என தலையை சேர்த்து தலையசைத்து அந்த இடத்தில் கொண்டு போய் அனைவரையும் சேர்த்தான். சிறிது நேரத்தில் மாணவர்கள் மாணவிகள் தனித்தனியாக, ஆண்கள் பெண்கள் தனியாக குளிக்கும் இடம் இருக்கவே பிரிந்து சென்றனர். தேவையும் தீரனையும் மாணவர்கள் அழைக்க மாணவர்களுக்காக இருவரும் அவர்களோடு சேர்ந்து குளிக்கச் சென்றனர். அருவியில் முதலில் அனைவரும் குளித்துவிட்டு அருகில் இருந்த ஆற்றில் இறங்க ரோஜா மற்றும் அந்த ஆற்றின் அழகை பார்த்து பிரமித்து தான் போனான். எவ்வளவு அழகா இருக்கு, சுற்றியும் பச்சை பசேல் என காட்சியளிக்க நடுவில் வெள்ளை முத்துக்களை போல் தண்ணிகள் ஓட பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாய் இருந்தது. மாணவர்கள் எல்லோரும் இறங்கிவிட இப்போது ரோஜாவை அழைக்க ஏற்கனவே அருவியில் குளித்ததே உடம்பெல்லாம் நடுக்கம் ஏற்பட ரோஜா மறி மறுப்பு தெரிவித்ததால் வேண்டாம் என. ஆனால் நண்பர்கள் அவரின் பதிலை ஏற்காதவர்கள் அவளை கையை பிடித்து நீரில் நனைக்க சிறிது நேரத்தில் அவளும் ஆனந்தமாக குளிக்க தயாரானாள். அந்நேரம் தேவிற்கு ஒரு முக்கியமான போன் வர அதை பேசுவதற்காக அந்த இடத்தை விட்டு தள்ளி சென்று பேசிக்கொண்டே இருந்தான். அப்போது மாணவர்கள் சத்தமாக கூச்சலிட பயந்து போனவன் என்ன ஆனதோ என ஓடி சென்று பார்க்க ஆசிரியர்களும் மாணவர்களும் எல்லோரும் அழுது கொண்டே குளித்துக் கொண்டிருந்த ரோஜாவை ஆறு அடித்து சென்று விட்டது என்று கூற இந்த பதிலை கேட்டவனுக்கு உலகமே இருண்டு போனது போல் ஒரு நிமிடம் தோன்றியது. தீரன் கோபம் கொண்டவள் ஆசிரியர்களிடம் கத்திக் கொண்டே இருந்தான். மாணவர்களை பார்ப்பதை விட உங்களுக்கு என்ன வேலை என அவன் கூறி முடிக்கும் முன்னே ரோஜாவின் ருத்ரன் ஆத்தில் குதித்து இருந்தான். அத்தியாயம் இருபத்தி ஒன்று. தன் தோழியை காணவில்லை என பதட்டத்தில் கீர்த்தி கதறி கதறி அழுது கொண்டே இருந்தாள். அவளை பார்த்து தீரனுக்கு பாவமாயிருந்தது. கீர்த்தி அழாதே என அவன் ஒரே வார்த்தையில் கூற அவனை அவள் நிமிர்ந்து பார்த்தவள், என் தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டே இருப்பியே, இப்போ எங்க போனது உன்னோட பாசம்? எனக்கு அழ வேண்டாம்னு சொல்றியே, உனக்கு வேதனையா இல்லையா என அவள் பாட்டுக்கு பேசிக்கொண்டே போக, கொஞ்சம் நிறுத்துறியா? இப்பவும் சொல்றேன், ரோஜா என் தங்க தான், நான் ஒன்னும் அவ மேல அக்கறை இல்லாம இல்ல, ஆனா எப்போ என் அண்ணா தண்ணீர்ல குதிச்சாரோ அப்பொழுதே அந்த கவலை எல்லாம் போயிருச்சு. இனிமே ரோஜாவுக்கு ஒண்ணுமே ஆகாது. என் அண்ணன் ரோஜாவின் மேல் வைச்சிருக்கும் அன்பே அவளுக்கு ஒன்னும் ஆக விடாது. என் அண்ணனை பத்தி உனக்கு என்ன தெரியும்? உலக அளவுல நீச்சல் போட்டியில முதல் பரிசு வென்றிருக்காரு. இன்று வரை அவரின் ரெக்கார்டை யாரும் பிரேக் பண்ணதில்ல. கடல், ஆறு என எல்லாவற்றிலும் நீந்தக்கூடிய ஆற்றல் கொண்டவர். இப்படி ஒருவர் தண்ணியில குடிச்ச பிறகு நான் ஏன் கலங்கணும்? என் தங்க ரோஜா பத்திரமா அவ கணவனோடு சேர்ந்து வருவா, பாத்துக்கிட்டே இரு என சொல்லிவிட்டு சென்று விட்டான். தீரன் கோபத்தில் சொல்லிவிட்டு சென்றாலும் அவன் கூறிய வார்த்தைகளின் அர்த்தத்தை உணர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக நார்மலாக ஆரம்பித்தாள் கீர்த்தி. தீரனின் போனை ட்ரேட் செய்ததில் இரண்டு நாட்களுக்கு முன்பே தீரன் கொடைக்கானலில் இருப்பதை அறிந்து கொண்டான் ராணா. ஆனால் எதற்காக அவன் அங்கு இருக்கிறான் என கண்டுபிடிப்பதற்காக அடியாள் ஒருவனை அங்கு அனுப்பி விசாரிக்க சொல்லி இருந்தான். இப்போது விசாரிக்க சென்ற ராணாவின் ஆட்கள் ராணாவிடம் வந்து, பாஸ், நீங்க சந்தேகப்பட்டது சரிதான், அந்த தேவும் அங்கேதான் இருக்கான். ஆனா என அவன் தயங்க, எதுவானாலும் சீக்கிரம் சொல்லு என அவன் கட்டளையாய் கத்தி கொண்டிருக்க, பாஸ், நான் அங்கு தேவ ஒரு டிரைவரா பார்த்தேன் என கூற, என்ன டிரைவரா என ராஜா என ராணா அமர்ந்திருந்த இடத்திலிருந்து அதிர்ச்சியில் சில வினாடிகள் எழுந்து உறைந்து நின்றான். உண்மையை சொல், நீ பார்த்தது தேவ்தானா? அவன் யாருன்னு உனக்கு தெரியாதா? உலக பணக்காரங்கள்ல அவனும் ஒருத்தன். அவன் போய் சாதாரண டிரைவரா என கேட்க, ஆமாம் பாஸ், நான் அவனைத்தான் பார்த்தேன். அங்கு அவன் டிரைவரா தான் இருக்கான். அது மட்டும் இல்லாம ரோஜாங்கிற பொண்ணை திருமணம் செஞ்சு கொண்டிருக்கான். அந்த பெண் படிக்கிற காலேஜில இருந்து விடுமுறைக்கு இப்போது அனைவரும் கொடைக்கானலுக்கு வந்திருக்காங்க என அவன் கூற, இப்போதுதான் ராணாவிற்கும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பித்தது. எது எப்படியோ அவன் விரும்பும் பெண்ணை கண்டுபிடித்து விட்டோம். எப்படி என் தம்பியை அவன் துடிக்க துடிக்க கொன்றானோ அப்படியே அவன் கண் முன்னே அந்த பெண்ணை கொல்ல வேண்டும். நாளை காலை நாம் அனைவரும் தேவ் இருக்கும் இடத்திற்கு செல்ல வேண்டும் என தன் அடியாட்களுக்கு உத்தரவிட்டான். எல்லோரும் தயாராக இருங்கள் என கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு சென்றான் ராணா. ஒரு வழியாக ரோஜாவை தேவ் தண்ணீருக்குள் கண்டுபிடித்ததும் தான் அவன் உயிர் அவனுக்கு மீண்டும் வந்தது போல் இருந்தது. அவன் அவளை தன் கைகளில் ஏந்தி பக்கத்தில் இருக்கும் பாறையில் படுக்க வைத்தான். அவளிடம் எந்த அசைவும் இல்லாமல் போகவே பயம் கொண்டவன் கைகளையும் காலையும் பரபரவென தேய்த்து விட்ட அதிலும் எந்த அசைவும் இல்லை. தண்ணீரில் விழுந்தவர்களுக்கு எந்த மாதிரி சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று தேவிற்கு நன்றாகவே தெரியும். தாமதிக்காதவன் உடனே அவள் வயிற்றில் கைகளை வைத்து அழுத்த அழுத்த அவள் வயிற்றுக்குள் சென்றிருந்த தண்ணீர் எல்லாம் வாய் வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்து கொண்டு இருந்தது. தண்ணீர் எல்லாம் வந்துவிட்டாலும் இன்னும் அவள் மயக்கத்திலேயே இருக்க ரோஜாவின் கன்னங்களை தட்டியும் எழாதவளை கண்ணை முழிச்சு பாருடி, எனக்கு பயமா இருக்கு என அவளிடம் அவன் பயத்தில் கத்திக் கொண்டே இருக்க, அடுத்து எதை பற்றியும் யோசிக்காதவன் அவள் உதட்டில் தன் உதட்டை பொருத்தி இருந்தான். தன் உயிர் மூச்சை அவளுக்கு அளிக்க அளிக்க இப்போது உணர்வு வந்தவள் லேசாக கண்களை விரிக்க அவள் கண் விழித்ததை பார்த்தவன் அவளை நெருக்கமாக அணைத்து கொண்டான். அவளும் அவனை அணைத்து கொண்டு அவன் முதுகில் தடவிக்கொண்டே, எனக்கு ஒண்ணும் இல்ல ருத்ரா, நீங்க பயப்படாதீங்க என தட்டு தடுமாறி சொல்லிக் கொண்டு இருந்தாள். இப்போது அவளை விட்டு விலகி முகத்தை பார்த்தவன் அவள் அதரங்களை இன்னும் நடுங்கிக் கொண்டே இருக்க, ஆரம்பத்தில் அவளை காப்பாற்றுவதற்காக உதட்டை நாடியவன் இப்போது காமத்தோடும் அவன் உதட்டை வெறி கொண்டு அவள் உதட்டில் பதித்திருந்தான். இதை சற்றும் எதிர்பார்க்காதவள் கண் விழி வெளியில் வந்துவிடும் போல் விழித்து கொண்டே அவனை பார்க்க, அவன் அவள் கண்களை பார்க்க கூட நேரம் இல்லாமல் அவள் உதட்டில் மேல் மட்டும் தன் கவனத்தை செலுத்தியிருந்தான். இப்போது அவளின் கண்களும் தானாக மூடி பதிலுக்கு அவன் தலையில் உள்ள முடியை இறுக்கமாக அவள் கைகள் பற்றி கொண்டது. முதல் இதழ் முத்தம் தன் உயிர் வரை சென்று இனித்தது இருவருக்கும். ஆரம்பத்தில் மிக மிருதுவாக கையாண்டவன் போக போக வெறி பிடித்தவன் போல் அவள் உதட்டில் உள்ள தேனை சப்பியும் கடித்தும் எடுத்து கொண்டே இருந்தான். உதட்டில் சிறு வலியை உணர்ந்தவள் அவனுக்காக அதை பொறுத்து கொண்டாள். ஒரு கட்டத்தில் அவளுக்கு மூச்சுவிட சிரமமாக இருப்பதாக அவனுக்கு தோன்றவே மனமே இல்லாமல் அவள் உதட்டை தன் உதட்டிலிருந்து பிரித்து எடுத்தான். இப்போது ரோஜா அவன் முகத்தை நேரடியாக காண வெக்கப்பட்டு கொண்டு கீழே குனிந்தவளின் கன்னத்தை தன் கைகளால் தாங்கியவன் அவள் உதட்டை பார்க்க சிவந்து போய் அதிலிருந்து ஒரு இடத்தில் ரத்தம் அவன் செய்த வேலையில் கசிந்து கொண்டு இருந்தது. இதழ் அருகில் மீண்டும் சென்றவன் அந்த ரத்தத்தை தன் நாவால் சுவைக்க தொடங்கினான். சாரிடி, வலிக்குதா என கேட்க இல்லை என தலையசைத்து அவனை மீண்டும் அணைத்து கொண்டாள். அவளின் இதழை மீண்டும் மீண்டும் சுவைக்க வேண்டும் என ஆசை கொண்ட மனதை அடக்கியவன் இப்போது அதற்கான இடம் இது இல்லை என உணர்ந்து தன் உணர்ச்சிகளை அடக்க முடியாமல் அடக்கிக் கொண்டு இருந்தான். அங்கே நம்ம எல்லாரும் தேடுவாங்க, போகலாம் என கூறியவன் அடுத்ததாக அவளை தன் கைகளில் ஏந்து கொண்டு அவர்கள் இருக்கும் இடத்திற்கு நடக்க தொடங்கினான். ருத்ரா, இப்போ நான் நார்மலா இருக்கேன், நான் நடந்தே வர்றேன், உங்களுக்கு ஏன் சிரமம் என அவள் கூற, ஏன் மனைவியை நான் தூக்குறேன், இதுல எனக்கு என்ன சிரமம், அதுவும் இல்லாம உன்னை தூக்கும் போது எனக்கு சொல்ல தெரியாத உணவு ஏற்படுது, இதுல எனக்கு நீண்ட சந்தோஷத்தை கொடுக்குது என ரோஜாவிடம் கூற சிரித்து கொண்டே தன் முகத்தை தன் கையால் வெக்கம் கொண்டு மூடிக்கொண்டாள். அவளின் வெக்கம் கூட அவனுக்கு போதை ஏற்ற அதை பார்த்து கொண்டே அவர்கள் இருக்கும் இடத்தை நெருங்கினான். ஆசிரியர்களும் மாணவர்களும் அவர்கள் வருவதை பார்த்தவர்களுக்கு இப்போதுதான் நிம்மதியாக இருந்தது. ரோஜாவை கீழே இறக்கியதும் கீர்த்தி வந்து அவளை கண்ணீரோடு அணைத்துக் கொண்டாள். தேவ் கீர்த்தியிடம் அவளுக்கு உடை மாற்றிவிட சொல்ல அவளும் ரோஜாவை அழைத்து கொண்டு சென்றாள் மறைவான இடத்தை நோக்கி.
சற்று நேரத்தில் அனைவரும் சகஜமான சூழ்நிலைக்கு மாற இப்போது மாணவர்கள் முன்பு போல் ஜாலியாக கிண்டல் கேலி என செய்து கொண்டு இருந்தனர். தேவ் முக்கியமான போன் வரவே அவ்விடத்தை விட்டு நகர்ந்து வேறு இடத்திற்கு சென்றான். சற்று நேரத்தில் தீரனின் போனில் தேவின் நம்பர் வர, அண்ணா இங்கே தானே இருக்கார், பிறகு ஏன் எனக்கு போன் பண்ண வேண்டும் என நினைத்தவன் போனை அட்டன் செய்து காதில் வைத்த மறுகணம் தேவ் இருக்கும் இடத்திற்கு தீரனை தனியாக வர சொல்லி இருந்தான். அவன் சொன்ன இடத்திற்கு தீரனும் வந்து அண்ணா என அழைத்த மறுகணம் தேவை தீரன் பார்க்கவே பயம் கொண்டான். பழைய ருத்ரதேவனாக மாறி அங்கே நின்று கொண்டிருந்தான் தேவ். என்னாச்சு அண்ணா என தீரன் கேட்க, தீரா இனிமே ஒரு நிமிஷம் கூட நாம் இங்க இருக்க முடியாது, உடனே இந்த இடத்தை விட்டு கிளம்பு, அதுக்கான ஏற்பாடுகளை நீ பாத்துக்கோ. இன்னொரு விஷயம், இவங்களுக்கு மாத்து ஓட்டுநர் ஒருவரை வர வச்சிரு. தீரன் எதற்காக என்று கேட்க போகிறான் என்பதை அறிந்தவன், நாம் இருக்கும் இடம் ராணாவுக்கு தெரிஞ்சிருச்சு, ராணா இங்க வருவதற்கு முன் நாம் அங்கு சென்று விட வேண்டும், இல்லைன்னா இது இங்கு அனைவருக்கும் ஆபத்து ஏதாவது ஏற்படும் என கூறியவன் தன்னுடைய ரோஜாவிடம் என்ன சொல்லி அவளையும் அழைத்து செல்வது என யோசித்துக் கொண்டு இருந்தான். அண்ணா, ரோஜா கிட்ட என்ன சொல்லி கூட்டி செல்வது என அவன் கேட்டான். தீரன் கேட்ட கேள்வி தேவ் காதிலும் விழுந்தாலும் அதற்கு பதில் சொல்லாமல் ரோஜாவை நோக்கி சென்று கொண்டே இருந்தான். அங்கே நண்பர்களோடு ஆடி பாடி கொண்டிருந்தவளை பார்க்கும்போது நெஞ்சுக்குள் ஒரு வலி பரவ தொடங்கியது. இவ்வளவு சந்தோஷமாக இருக்கும் உன்னை இன்று உன் நண்பர்களை விட்டு பிரித்து கூட்டிச் செல்கிறேன் என தன்னை தானே நினைத்து நொந்து கொண்டான். என்ன நடந்தாலும் சரி என நினைத்தவன் ரோஜாவின் அருகில் சென்று அவளிடம் தனியாக பேச வேண்டும் என அழைத்தான். அவளும் தேவின் பின்னால் வர ஒரு இடத்தில் வைத்து, ரோஜா நீ என்ன நம்புறியா என ஒரே கேள்வியை கேட்க, ருத்ரா ஏன் இப்படியெல்லாம் கேக்குறீங்க, நான் என்னை விட உங்களை தான் அதிகமா நம்புறேன். அவன் சொன்ன பதிலில் கரைந்தவன், ஏன் எதற்கு என்ன கேட்காத ரோஜா, நாம் இப்பவே உடனே இங்கிருந்து செல்லணும், நாம மட்டும், புரியுதா என அவன் முகத்தில் சிறு கடுமையுடன் கூற அவள் மறுப்பு தெரிவிப்பாள் என நினைத்தவனின் நினைப்பை பொய்யாக்கும் விதமாக, சரி ருத்ரா போலாம் வாருங்கள் என உடனே சொல்லிவிட அவளை ஒரு நிமிடத்திற்கும் குறையாக கட்டி அணைத்தவன், இதே அன்பை நான் யாரு தெரிஞ்ச பிறகும் தருவியாடி என மனதில் நினைத்து கவலை கொண்டான். அனைவரிடமும் ஒரு முக்கியமான வேலை இருக்கிறது என கூறிவிட்டு அந்த இடத்தை விட்டு விடை பெற்றனர் மூவரும். கீர்த்தி தான் பாவமாய் தெரிந்தாள். ஒரு பக்கம் ரோஜா போனதும் மறுபக்கம் தீரன் போனதும் மனதில் ஒரு வலியை உருவாக்கியது. அது ஏன் என்று கீர்த்திக்கே காரணம் புரியவில்லை. தீரன் கார் ஓட்ட பின்னால் தேவும் ரோஜாவும் அமர்ந்து கொண்டு வந்தனர். சற்று நேரத்திலேயே ரோஜாவிற்கு தூக்கம் வர அவன் தோளிலேயே சாய்ந்து தூங்க ஆரம்பித்தாள். தோளில் சாய்ந்தவளை அவன் நெஞ்சில் சாய்த்து தலையை தடவி கொடுத்து கொண்டே வர அவள் மேலும் மேலும் அவனோடு ஒன்றி சுகமாக தூங்கிக் கொண்டே வந்தாள்.
தீரன் ஓட்டிய கார் சென்னையை அடைந்த நேரம் அப்போதுதான் அந்த விபரீதம் நடந்தது. திடீரென காரின் முன்னால் பல ரவுடிகள் வந்து நிற்க காரை திடீரென பிரேக் போட்டு நிப்பாட்டினான் தீரன். அவன் காரை நிப்பாட்டிய விதத்திலேயே தேவ் புரிந்து கொள்ளவும் ரோஜா கண்விழிக்கவும் சரியாக இருந்தது. இப்போது அந்த ரவுடிகள் காரை நெருங்கி வர ரோஜா அப்போதுதான் அவர்களை பார்த்தாள். ரோஜா, இவங்கெல்லாம் யாரு என கேட்க அவள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாதவன், ரோஜா எந்த காரணத்தை கொண்டும் இந்த காரை விட்டு இறங்கக்கூடாது என கூறியவன் அடுத்த நிமிடம் தீரனும் தேவும் காரை விட்டு இறங்கியிருந்தனர். வந்த ரவுடிகள் எப்படியாவது ரோஜாவை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் காரை நெருங்க நெருங்கியவர்கள் அனைவரையும் ஒவ்வொருவராக அடித்து துவம்சம் செய்து கொண்டிருந்தனர் அந்த இரு ஆண்மகன்களும். ஆனால் காருக்குள் இருந்த ரோஜாவிற்கோ ருத்ரனுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று பதட்டம் கூடிக்கொண்டே போனது. அப்பொழுது யாரும் எதிர்பார்க்காத நேரம் துப்பாக்கி சுடும் சத்தத்தை கேட்டு தேவும் தீரனும் திரும்பி பார்க்க அங்கே ராணா இவர்கள் கவனிக்க வேண்டும் என்று மேலே நோக்கி சுட்டிருந்தான். எந்த காட்சியை அவன் வாழ்க்கையில் பார்க்க கூடாது என்று பயந்தானோ அது இன்று நடந்தது. ஆம், ரோஜா ராணாவின் பிடியில் சிக்கிக்கொள்ள அவள் தலையில் துப்பாக்கியை வைத்து அழுத்தி கொண்டிருந்தான் ராணா. டே தேவ், இவ உன் பொண்டாட்டி, உன் உயிர் தானே. இப்போ இப்பொழுதுதான் எனக்கு தெரிஞ்சுது, என் தம்பிய எப்படி கொன்னையோ அப்படி இவளையும் கொல்ல போறேன் என சிரித்து கொண்டே அவன் சொன்ன செய்தியை கேட்டு ரோஜாவிற்கு ஒரு நிமிடம் தலையே சுற்றியது. தான் ஒரு கெட்டவனின் கையில் பிடிபட்டதை கூட தாங்கி முடிந்த அவளால் தன்னுடைய ருத்ரனா ஒரு ஒருவரை கொலை செய்திருக்கிறார் என்ற செய்தியை அவள் அதிர்ச்சியுற்று சிலை போல் நிற்க வைத்தது. ராணா என கத்திய தேவ் அவள் மேல ஒரு சிறு கீறல் பட்டாலும் நீ உயிரோடு இருக்க மாட்ட என மிருகம் போல் கத்தியதில் ராணாவிற்கே சிறு நடுக்கம் ஏற்பட்டது என்னமோ உண்மைதான். அதை மறைத்தவன் ரோஜாவை சுடுவதற்காக ட்ரிகரை அழுத்தும் சமயம் தேவ் அந்த காட்சியை பார்க்க விரும்பாதவன் திரும்பி நின்று கொண்டான். திரும்பி நின்ற தேவை, அண்ணா அவன் ரோஜாவை சுட போகிறான் என தீரன் கத்த அடுத்த நிமிடம் தன் பின்புறம் வைத்திருந்த கன்னை எடுத்து ராணாவை பார்க்காமலே தேவ் கைகளை பின்னி கொண்டு சென்று அவன் நெற்றி பொட்டில் சுட அந்த ரத்தம் ரோஜாவின் முகத்தில் பட்டு தெறிக்க ராணாவோ கீழே சரிந்து இறந்தான். இதை அருகில் இருந்த ரோஜா ஆ என கத்திக்கொண்டே கண் சிமிட்ட கூட நேரம் இல்லாது அதிர்ச்சியில் பார்த்து கொண்டே நிற்க, ரோஜா என கத்தியவன், இப்போ என்னை பத்தி தெரிஞ்சிச்சா? ஆமா, உன் ருத்ரன் ஒரு கொலைகாரன், பல பேரை இந்த கையால துடிக்க துடிக்க கொன்னு இருக்கேன், அதனால தாண்டி உன்னை விட்டு ஆரம்பத்துல இருந்து விலகி விலகி போனேன். ஏண்டி என்ன காதலிச்ச? உன் காதல் தாண்டி மிருகமா இருந்த என்ன கொஞ்சம் கொஞ்சமா மனுஷனா மாத்துச்சு. போ, இனிமே இந்த ருத்ரன் உனக்கு வேணாம், போ போடி என அவன் முன் மண்டிக்கிட்டு அவன் கதற, இதுவரை அவன் பேசிய வார்த்தைகள் அவளை நெஞ்சை கிழிக்க அப்படியே மயங்கி சரிய போனவளை உணர்ச்சியற்றவனாக ஓடி வந்து தாங்கி பிடித்தவன் அவளை தூக்கி கொண்டு நடந்தான். உண்மை தெரிந்த ரோஜா என்ன முடிவெடுப்பாள் என அடுத்ததில் பார்க்கலாம். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.